வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நாம் மிதுனம் ராசிக்கு குரு பெயர்ச்சி இருபது இருபத்தைந்து மைனஸ் இருபது இருபத்தாறில் என்னென்ன நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். mithuna rasi கடக லக்கினத்தில் பிறந்தவர்கள். இவர்களின் பண்பு எப்போதும் சுறுசுறுப்பானது, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் மிக்கது மற்றும் எப்போதும் மற்றவர்களுடன் நல்ல உறவை வளர்த்துக் கொள்ளும் திறன் கொண்டவர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் முதல் வீட்டில் நுழைவதால் மிதுனர்களின் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க உள்ளது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சாதகமானதாக அமையும். குருவின் அருள் உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு அம்சத்தையும் பிரகாசமாக்கும். இனி ஒவ்வொரு தலைப்பிலும் விரிவாக பார்க்கலாம். குடும்பத்துறையில் மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் மிகவும் சிறப்பானது. குரு பகவான் முதல் வீட்டில் இருக்கும் நிலையில் குடும்பத்தில் ஒற்றுமை மற்றும் அமைதி நிலவும். குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல புரிதல் மற்றும் அன்பான உறவு ஏற்படும். குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் அவை தீர்ந்து போகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும். உங்கள் குடும்பத்தினரின் ஆரோக்கியம் மற்றும் நலன்களுக்கு குரு அருள் புரிவார். இந்த நேரத்தில் குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது உங்கள் மனதிற்கு மிகவும் நிம்மதியை அளிக்கும். வணிகத்துறையில் மிதுனர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பகவான் முதல் வீட்டில் இருக்கும் நிலையில் உங்கள் வணிகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட பல புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். குறிப்பாக புதிய கூட்டு வணிகங்கள் அல்லது பங்குதாரர்களுடன் செயல்படும் திட்டங்கள் நல்ல லாபத்தை தரும். உங்கள் வணிகத்தில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சினைகள் தீர்ந்து போகும். குருவின் அருள் உங்கள் வணிகத்தை மேலும் வளர்ச்சியடைய செய்யும். இந்த நேரத்தில் உங்கள் வணிகத்தில் முதலீடு செய்வது நல்லது. வேலைத்துறையில் மிதுனர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பகவான் முதல் வீட்டில் இருக்கும் நிலையில் உங்கள் வேலையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட பல புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களுடன் நல்ல உறவு ஏற்படும். குறிப்பாக பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் வேலையில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சினைகள் தீர்ந்து போகும். குருவின் அருள் உங்கள் வேலையை மேலும் வளர்ச்சியடைய செய்யும். நிதித்துறையில் மிதுனர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பகவான் முதல் வீட்டில் இருக்கும் நிலையில் உங்கள் நிதி நிலைமை மேலும் மேம்படும். நீண்ட காலமாக காத்திருந்த நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைவேறும். குறிப்பாக புதிய வருமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். குருவின் அருள் உங்கள் நிதி நிலைமையை மேலும் வளர்ச்சியடைய செய்யும். இந்த நேரத்தில் உங்கள் நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதலீடு செய்வது நல்லது. ஆரோக்கியத்துறையில் மிதுனர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பகவான் முதல் வீட்டில் இருக்கும் நிலையில் உங்கள் ஆரோக்கியம் மேலும் மேம்படும். நீண்ட காலமாக இருந்த ஆரோக்கிய பிரச்சினைகள் தீர்ந்து போகும். குறிப்பாக உங்கள் மன ஆரோக்கியம் மேலும் மேம்படும்.
குருவின் அருள் உங்கள் ஆரோக்கியத்தை மேலும் வளர்ச்சியடைய செய்யும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிதுனர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பகவான் முதல் வீட்டில் இருக்கும் நிலையில் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி மேலும் மேம்படும். குறிப்பாக உங்கள் குழந்தைகளின் கல்வி மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குருவின் அருள் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியை மேலும் வளர்ச்சியடைய செய்யும். இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சியை கவனித்துக் கொள்வது நல்லது. பயணத்துறையில் மிதுனர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமானது. குரு பகவான் முதல் வீட்டில் இருக்கும் நிலையில் உங்கள் பயணம் மேலும் மேம்படும். குறிப்பாக உங்கள் பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குருவின் அருள் உங்கள் பயணத்தை மேலும் வளர்ச்சியடைய செய்யும். இந்த நேரத்தில் உங்கள் பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முதலீடு செய்வது நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் mithuna ராசிக்கு மிகவும் சாதகமானது. குரு பகவான் முதல் வீட்டில் இருக்கும் நிலையில் உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு அம்சமும் மேலும் மேம்படும். குடும்பம், வணிகம், வேலை, நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள், பயணம் போன்ற அனைத்து துறைகளிலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். குருவின் அருள் உங்கள் வாழ்வை மேலும் வளர்ச்சியடைய செய்யும். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்வியல் ஒவ்வொரு அம்சத்தையும் கவனித்துக் கொள்வது நல்லது. நன்றி.